Hi my families, இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நிரு தங்கத்துக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறோம். வீடு லாக் பண்ணிவிட்டு அதனால் போட்டி நின்று எடுக்கிற வண்டி எடுக்க போகிற கிளம்பிட்டோம். நேற்று வந்து ஆதார் ஹாஸ்பிட்டல் போனோம். அவங்க இஎன்டி டாக்டர் வந்து ஈவினிங் 4 மணிக்கு வருவாங்க, அப்பாயின்மெண்ட் தரேன்னாங்க. அப்புறமா அவர் வரலை. இப்போ நம்ம சரண் ஹாஸ்பிட்டலில் 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த காதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப கதண்டு மாதிரி வந்துட்டுருக்கு. அதை கரெக்டாக எனக்கு சொல்ல தெரில. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ரொம்ப பயந்து போயிருக்கான் நிரு. பயப்படாதடா, தைரியமாக இருடான்னு சொல்லி வச்சுருக்கேன். அப்பயே அழுதுகிட்டே இருந்தான். நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே ஆட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ ஷூட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம். ஊசி போடணுமா? இன்னும் 2 ஊசி போட்டுடலாம். நேற்று நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போனோம். நிருவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். நேற்று வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல அப்படின்னா எனக்கு பேங்க்லேருந்து வந்து வீடு விசிட் பண்ண வந்துட்டாங்க. அப்புறம் நிருவுக்கு வந்து அதிகமாக வந்து இந்த எப்படி சொல்கிறது, ப்ளீடிங் அந்த ஒரு மாதிரி சளி எல்லாம் கலந்து வர மாதிரி இருந்துச்சு. அதனால எனக்கு வீடியோ எடுக்கிற மைண்டே எனக்கு வரலை நேற்று. ஆக்சுவலாக எனக்கு அதை பார்க்க பார்க்க பயம் வந்துருச்சு. இப்போ நமக்கு ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, போயிட்டு உள்ள கேமரா விட்டு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆதாருக்கு போயிருந்தோம், ஜென்ரலில் தான் பார்த்துருந்தோம். அவங்க வந்து இஎன்டி டாக்டர் வருவாங்க அப்பாயின்மெண்ட் போடலான்னு அவங்க வரலை. சரி ஓகேன்னு அப்புறம் நேற்று வந்து சரணுக்கு தான் நம்ம போயிருந்தோம். மீதி பொன்னிக்கு இல்லைங்க எஸ்வி கிளினிக்கு எல்லாத்துக்குமே கால் பண்ணி கேட்கும்போது செவ்வாய்க்கிழமை இல்லை வியாழக்கிழமை தான் வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்னொன்று எங்கடா நீருன்னா நீரு படுத்திருக்கான், ட்ராப்ஸ் விட்டுட்டு படுத்திருக்கான். அப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரணுக்கு அப்பாயின்மெண்ட்டு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் போட்டேன் 10 மணிக்கு. நானும் போயிட்டேன். 10:15 ஆக்சுவலாக அங்கே போயிட்டேன். போயிட்டு சரணில் எல்லாம் பார்க்கும்போது மேம் தான் இருந்தாங்க. பழனிசாமி சார் இல்லை, மேம் இருந்தாங்க. நாங்கள் மேம்கிட்ட போய் பார்க்கும்போது அவங்களோட குட்டியாக கேமரா வச்சு டிவியில் ப்ளே பண்ணி காமிச்சாங்க. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஜவ்வு ஓட்டையாக இருக்குது, யாராவது அடித்தாங்களா இல்லை பக்கமாக சளி பிடிச்சிச்சா இல்லை ஏதாவது இஷ்யூ இருந்துச்சான்னு கேட்டாங்க. யாரும் அடிக்கலை. நிருவை வந்து யாருமே இங்கே நான் இப்போ அடிக்கலை.
சளி பிடிச்சிச்சு. 2ஆம் தேதி வந்து ஃபீவர்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி ரொம்ப ரொம்ப சிவரிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்ஸு கால் பண்ணி வந்து Niru கூப்பிட்டு போங்க, பார்க்கவே பயமாக இருக்குன்னாங்க. சரின்னு போய் கூப்பிட்டு வந்தேன். அது சளி வந்து எப்படின்னா பாப்பாவுக்கு உள்ளுக்குள்ளே சளி இருந்திருக்கு, நெஞ்சு சளி மாதிரி இருந்திருக்கு. மூக்கு வழியாக வரலை, வாய் வழியாக வரல. என்னென்னா இப்போ நம்ம வந்து இருக்கிற இடத்துலேருந்து பாப்பா பஸ் ஏற போகிறதுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் வண்டியில் போய் தான் பஸ் வச்சு விடுறோம். அந்த பனி காற்று காதுக்குள்ளே படுறது, மூக்கில் படுறது, Niruku ரக்ஷுக்கும் வந்து அந்த சளி உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது, குறையவே இல்லை. நானும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான் வேறு கீழே வந்துட்டேன்னா இந்த இதுலேயே அவங்க சளியை நான் வந்து கவனிக்கலன்னு சொல்ல முடியாது. மெடிசன் கொடுத்தேன், பட் அது சரியாக இருக்கும் போல் நானே விட்டுட்டேன். ஆனால் அந்த சளி வெளியே வராதனால என்ன ஆயிடுச்சுன்னா கரெக்டாக ஜவ்வு வந்து ஓட்டையாகி அந்த ரத்தம் வர்றதுக்கும் இந்த சளி இருந்ததுக்கும் பாப்பாவுக்கு காது வலி எடுத்துட்டு சளியும் ரத்தமும் கலந்து காது வலியாக வர ஆரம்பிச்சிருச்சு. அது எனக்கு அது நேற்று போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதில் காமிச்சாங்க பாப்பாவுக்கு ஜவ்வு தான். அவள் வந்து காது அப்பப்போ ஊருன்னு சொல்லிட்டு இந்த பட்ஸு வச்சு எடுப்பா. இந்த பட்ஸு வச்சு தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த பட்ஸை மட்டும் யாரும் யூஸ் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு துணி வச்சோ அந்த நல்ல ஊக்கு வச்சோ அந்த மாதிரி, இல்லைன்னா கோழி இறகு வச்சோ அந்த மாதிரி ஏதாவது தயவு செஞ்சு எடுங்க. இதை வச்சு எடுக்காதீங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதால் தான் நம்ம Niruக்கு இப்போ ப்ராப்ளமும் வந்துச்சு. இந்த மாதிரி நம்ம உள்ளே விடும் போது சுற்றி இருக்கிற அந்த அழுக்கு வேணால் இதில் வரும், ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கு என்னன்னா இது உள்ளே தான் தள்ளிக்கிட்டு போகுமோ ஒழிஞ்சு வெளியே வராது. ஸோ அதுதான் நாங்கள் செஞ்ச பெரிய தப்பு. நாங்கள் பண்ண தப்பு என்னென்னா இதுதான். இந்த இப்படி உள்ளே விட்டு குடையும் போது என்னாகும், காது சுற்றி இருக்கிறது அந்த அழுக்கோ இது சம்திங் ஏதாவது ஒன்றா வரும். ஆனால் மீதி என்னாகும், உள்ளார தள்ளிக்கிட்டு தான் போகும். இப்படி பண்ணும் போது அது உள்ளார தள்ளிக்கிட்டு தான் போகும். அப்படி தள்ளிக்கிட்டு போய் அந்த அழுக்கு உள்ளே போயிடுச்சு. கரெக்டாக ஜவ்வு ஓட்டையாகும், அந்த அழுக்கு உள்ளே போகும். பிள்ளைக்கு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. நீர் ஃபுல்லாக இப்பயுமே வந்துட்டுருக்கு. என்ன தான் ட்ராப்ஸ் விட்டாலும் என்ன பண்ணாலும் அது வந்துகிட்டே இருக்குது. எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அது என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு வேளை காதை சாய்ச்சி வச்சு பார்த்தா தெரியுமா என்னமோ தெரியல. நாங்களும் பஞ்சு இந்த காட்டன் ஃபுல்லாகவே நேற்று வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக தீந்துருச்சு பாருங்கள், கொஞ்சம் தான் இருக்குது. அந்த காட்டன் வச்சு வச்சு நாங்களும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. மேடம் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, 3 நாள் கழித்து பார்க்கலாம், இப்போ ட்ராப்ஸ் கொடுத்துருக்கேன், பயப்பட வேண்டாம், ட்ராப்ஸ் கொடுத்துருக்கேன், 3 வேளைக்கு விடுங்க, மாத்திரையை சாப்பிடுங்க. அதே போல் 3 நாள் கழிச்சும் இதே மாதிரி இருந்துச்சுன்னா இமீடியட்டாக வந்துடுங்க, ட்ரீட்மெண்ட் வந்து வேறு மாதிரி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இறைவன் அருளால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த இன்றைக்கி நேற்று மதியம் நம்ம போயிட்டு வந்தோம். இன்றைக்கி நாளைக்கு பார்த்துட்டு திங்கக்கிழமெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இறைவன் அருளால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை திரும்ப ஏதாவது ஒன்று அப்படின்னுச்சுன்னா உண்மையாக என்னால் தாங்க முடியாது. ரொம்ப நான் நிறைய தாண்டி தாண்டி தான் வந்திருக்கேன். ஏன் இப்படி எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னால் முடியல, மூச்சே விட முடியாத அளவுக்கு கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கு. என்ன கஷ்டம். நானும் அதையும் தாண்டி வர ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வந்து நான் லாக் ஆன மாதிரி ஆகிடுறேன். பட் நீங்கள் எல்லாருமே நிருவுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. ஒருத்தர் போனால் ஒருத்தர் ஏதோ ஒரு இஷ்யூ வந்துகிட்டே இருக்குது. இப்போ 2025இல் நாங்கள் நல்லா இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சேன். ஏன் இவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு வருதுன்னு எனக்கு தெரியல. நானும் போராடுறேன், முடிய மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிருவு சீக்கிரமாக சரியாகணும்னு சொல்லிட்டு உங்கள் அன்பையும் உங்கள் ஆதரவையும் வந்து பாப்பாவுக்கு கொடுங்க. திரும்ப நான் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சாரி, நிருவை நான் உள்ளே கொண்டாந்து விடாததுக்கு ரீசன் வந்து அவனால் முடியல, அதனால் வீடியோவில் அவனால் வர முடியல. அடுத்து என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை.